ஒரு மனிதனுக்கு வருத்தம் என்றதுக்காக ராணுவத்தினர் அறுவை சிகிச்சை செய்ய முடியுமா ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்ற பணிகள் சட்டவிரோதமானது தமிழ் சட்ட விரோதமானது கிளிநொச்சியினுடைய மைய பகுதியிலே அமைந்திருக்கின்ற பொது பூங்காவான சந்திரன் பூங்காவில் ராணுவத்தினர் சட்ட விரோதமாக கட்டுமான பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள் இது ஒரு பொது பூங்கா பொதுமக்களுக்கு சொந்தமானது இங்கே ஏதாவது கட்டுமான பணிகளை மேற்கொள்வதாக இருந்தால் கரைச்சி பிரதேச சபையிலே முறையாக அனுமதி எடுத்து தான் மேற்கொள்ள முடியும் அதையும் இராணுவத்தினர் செய்ய முடியாது இராணுவத்தினர் சந்திரன் பூங்காவிலே மேற்கொண்டு வருகின்ற பணிகள் சட்டவிரோதமானது இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோருகின்றோம் அண்மை காலமாக கிளிநொச்சி மாவட்டத்தை இலக்கு வைத்து பல்வேறு பிரதேசங்களில் ஆக்கிரமிப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது பொன்னாவளியிலே தமிழ் மக்களினுடைய காணிகளில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது கிளிநொச்சி உருத்திரபுரி பௌத்த விகார இருப்பதாக ஆக்கிரமிப்புக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது அதை விடுத்து கிளிநொச்சி நாச்சிக்குடாவிலே தமிழ் பாடசாலை பெயர் மாற்றப்படுகிறது இறுதியாக சந்திரன் பூங்காவில் கை வைத்திருக்கிறார்கள் இது என்னத்தை காட்டுகின்றது என்றால் கிளிநொச்சி மாவட்டத்தில் அரச இயந்திரம் தங்களுடைய பார்வையை செலுத்தி இருக்கிறார்கள் கிளிநொச்சியையும் ஆக்கிரமிப்பதற்கான முஸ்தீபுகள் மிக தீவிரம் பெற்றிருக்கிறது இதுக்கு எதிராக நாங்கள் மிக தீவிரமாக செயற்பட போகின்றோம் இன்று கரைச்சி பிரதேச சபைக்கு சென்று இந்த நடவடிக்கைக்கு எதிராக முறைப்பாடு வழங்க இருக்கிறோம் அதைத் தொடர்ந்து விரைவில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெறும் மக்கள் சிந்திக்க வேண்டும் கிளிநொச்சியினுடைய மைய பகுதியை நாங்கள் இழப்போமாக இருந்தால் இது இன்னும் விஸ்தீரி விஸ்தீரணம் பெறும் தமிழ் மக்களினுடைய காணிகள் அனைத்தும் ஆக்கிரமிக்கப்பட்டு சிங்கள பௌத்த மேலாதிக்கம் திணிக்கப்படும் இதனை நாங்கள் அனுமதிக்க முடியாது ஒரு பொது பூங்காவிலே கட்டுமானப் பணிகள் மேற்கொள்வதாக இருந்தால் பிரதேச சபையிலே அனுமதி பெற்று உரிய திணைக்களங்களும் சபைகளும் தான் அவற்றை செய்ய வேண்டுமே தவிர இராணுவத்தினருக்கு அந்த அதிகாரம் இல்லை ஒரு மனிதனுக்கு வருத்தம் ராணுவத்தினர் இராணுவத்தினர் அறுவை சிகிச்சை செய்ய முடியுமா இல்லை தானே அதே போல் தான் இராணுவத்துக்கு என்ன வேலையோ அதைத்தான் இராணுவம் பார்க்கவே தமிழர் தேசத்தின் ஒரு நிர்வாக பூமியாக கிளிநொச்சி மாவட்டம் இருந்திருக்கின்றது இந்த கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அந்த கடந்த கால வரலாறுகளையும் எங்களுடைய பண்பாடுகளையும் சிதைக்கிற நோக்கத்தோடு போர் முடிவடைந்த பின்னர் இந்த இடம் சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு ஏற்றவாறு தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது இங்கே அது ஏற்கனவே எல்லோரும் எல்லாருக்கும் தெரிந்த விடயம் இங்கே புலனிறவிலிருந்து கொண்டு வரப்பட்ட செங்கற்களை கொண்டு வரப்பட்டு இது ஒரு பா ஒரு புராதனமான இடமாக காட்சிப்படுத்துவதற்காக தென்னிலங்கிலிருந்து வருகிற அவர்களுக்கு இது ஒரு சிங்கள பௌத்தத்துக்குரிய இடம் புராதன பூமி என்று காட்டுவதற்காக செயற்கையாக உருவாக்கப்பட்ட இடம்தான் இந்த இடம் இன்று அவர்கள் அந்த அதனுடைய உச்சகட்ட காட்ட வழிபாடாக இங்கே ஒரு கட்டுமானத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கட்டுமானம் சட்டவிரோதமானது எங்களுக்கு இதுவரையில் இந்த ச கட்டுமானம் தொடர்பாக எந்த விதமாக வெளியில் தகவல்கள் கிடைக்கப்படவில்லை இது என்னத்துக்காக கட்டப்படுகின்றது என்ன நோக்கம் என்பது எந்த இடத்திலுமே அது தெரியப்படுத்தப்படவில்லை நாங்கள் கரைச்சி பிரேசபையினுடைய தொடர்பு கொண்ட போது அவர்கள் சொல்லப்பட்ட விடயம் இந்த இடத்திலே என்ன கட்டுமானம் செய்யப்படுவதற்கான எந்த ஒரு அனுமதியும் தங்களிடம் கேட்கப்படவில்லை இது தொடர்பாக மக்கள் தங்களுக்கான இதுவரையில் எந்த ஒரு முறைப்பாடுகளும் கிடைக்கப்படவில்லை என்ற ஒரு தகவல்களை கரைச்சி சபை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்த என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் இன்றைக்கி நாங்கள் ஒரு வந்திருந்தோம் பண்ண பொழுது இங்கே இருக்கின்ற ராணுவ ராணுவத்தினர் இந்த கட்டுமான பணியை செய்து கொண்டிருக்கிறோம் அவர்களை நாங்கள் இல்லை இந்த நடக்குது என்று கேட்கறதுக்காக அழைத்த போது அவர்கள் அந்த எங்களுடைய அழைப்பை நிராகரித்து விட்டு தொடர்ந்தும் அந்த கட்டுமானப் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் பிரதேசபையிடம் நாங்கள் ஒரு விடயத்தை கேட்டுக்கொள்கின்றோம் இந்த மண்ணிலே இந்த மண்ணுக்கு பூர்வீகமானவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்திலே ஒரு சிறிய கட்டுமானத்தை கட்டுவதென்றால் கூட அதனை அனுமதி பெற வேண்டும் அனுமதியின்றி கட்டுகின்ற பொழுது பிரேசபை உடனடியாக களத்தில் இறங்கி அந்த மக்கள் எளிய மக்களுடைய அந்த கட்டுமானப் படிகளையும் அவருடைய வர்த்தக நிலையங்களையும் புடுங்கி அறிகின்ற ஒரு செயற்பாடுகளை கடந்து ஆழ்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் ஒரு இராணுவம் இந்த ஒரு நகர்ப்புறத்திலே பட்டப்பகலிலே வெட்ட வெளிச்சமாக இந்த கட்டுமானத்தை இருக்கின்ற பொழுது ஏன் மௌனம் காக்கின்றார்கள் இந்த கரைச்சி பிரேசபை ஏன் மௌனம் காக்கின்றது ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது அவ்வாறு சொன்னால் இந்த கரைச்சி பிரேசபையும் இந்த கட்டுமானப் பணிக்கும் இந்த பௌத்த சிங்களமயமாக்களுக்கும் உறுதுணையாக இருக்கின்றார்களா உடந்தையாக இருக்கிறார்களா என்றொரு கேள்வி ஒன்று எழுகின்றது அந்த கேள்வியை கேட்பதற்காக நாங்கள் இன்று மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் கரைச்சி பிரேசபைடம் சென்று அந்த கேள்வியை நாங்கள் கேட்க இருக்கின்றோம் அதை நாங்கள் சட்டப்பூர்வமாக கேட்க இருக்கின்றோம் அதற்கு உரிய பதில் வழங்கப்படாமல் இருப்போம் இருக்குமென்னு சொன்னால் கடைச்சி பிரசபை எங்களுக்கு திருப்திகரமாக உரிய பதிலங்களை வழங்காத விடத்து நாங்கள் இந்த கட்டுமான பணியை நிறுத்துவதற்காக எந்த உச்ச எந்த எல்லையினையும் தாண்டி அந்த இந்த எல்லையையும் தொடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் எதிர்வரும் நாட்களிலே மக்களை அணிதிரட்டி வெகுஜன போராட்டமாக வடிவங்களை எடுத்து இந்த கட்டுமான பணிக்கு எதிராக நாங்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம் இதற்கு ஒவ்வொரு தமிழ் மகனும் எங்களுக்கு இப்போ பரிபூர்ண ஆதரவை தர வேண்டும் இது தமிழ் தேசத்தின் மண் தமிழ் தேசத்தின் அடையாளம் இந்த மண்ணிலிருந்து தமிழ் தேசத்துக்கு எதிராக எந்த ஒரு சிங்கல்லு நடுவதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படி ஒன்று நடக்குமாக இருந்தால் நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம் எங்களுடைய மக்களை அணிதிரட்டி அறவழியிலே நாங்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று இந்த சிங்கள பேரணவாத அரசுக்கும் இந்த அரசனுடைய செயற்பாடுகளுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அடிவரடிகளுக்கும் நாங்கள் இது எச்சரிக்கை மணியாக இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம்